மகிமை உண்டாவதாக. Eternal Holy Spirit Ministries வழியாய் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளை தருபடி தந்த கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள். ஆமென். க்ளோரி. இந்த நாளிலே ஆமென் தேவனுடைய வார்த்தை தியானித்து முன்பாக கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த வேளையில கூட தேவனாகிய கர்த்தர் நீர் எங்களோடு கூட நீ பேசுவீராக. எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. எல்லா தடைகளையும் உடைங்க, எல்லா சத்துருடைய கிரியைகளெல்லாம் நிர்மூலமாக்கி ஆண்டவரே நீர் ஆண்டவர் வெளிச்சத்தை நீ கட்டளையிடுவீராக. ஆவியானவர் எங்களோடு கூட நீ பேசுவீராக. என்னுடைய இருதயம் உமக்கு முன்பாக தகப்பனே ஆண்டவரே மேட்டிமையா இராதபடிக்கு இதனுடைய வார்த்தையை கேட்பதற்கு என் சத்தத்துக்கு செவி கொடுங்கள் என்று சொன்னீரே. அப்படியே உம்முடைய வார்த்தைகள் செவி கொடுக்கத்தக்க இருதயம் எங்களுக்கு வரும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்து விட்டபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க போகிற வேத பகுதி ஆதியாகமம் நான்காவது அதிகாரம். அதுக்கு முன்பாக இந்த வசனத்தை வாசிச்சு விட்டு ஆதியாகமம் நான்காவது அதிகாரத்துக்குள்ள கடந்து செல்லலாம். யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம், இதில் வா வாசிக்கும் பொழுது ஆறாவது ஐந்தாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்க வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். இங்கே பார்க்கும் பொழுது என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். இன்றைக்கு ஒவ்வொரு தாய் தகப்பனும் சொல்லுகிறதான பதில் என்ன? அமே நான் நல்லா ஜெபிக்கிறேன், நல்லா இருக்கிறேன், ஆமென் க்ளோரி, என் பிள்ளைகள் ஏன் இப்படி இருக்கிறாங்க? அதுக்கு காரணம் ஆமென் பிள்ளைகள் இல்லை, நம்ம பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு அது பாவம்னா என்னன்னு தெரியாது. ஹல்லேலூயா. அவங்க பாவம் செஞ்சு அவங்க சுயமா பிறக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். பெற்ற தாய் தகப்பன் வந்து ஒரு ஒரு திரு அதாவது திருமணம் ஆகுற வரைக்கும் அவன் வந்து எல்லாரையும் சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு சரி சரி அப்படிங்கிற ஒரு தாழ்மையான, யார் பெரியவங்க சொன்னாலும் சரி அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு கேட்டு, அதாவது திருமணம் ஆகிற வரைக்கும் பவ்யமா கேட்டுக்க கேட்டுப்பாங்க. அதே அவங்க திருமணம் ஆயிட்ட பிறகு எந்த எக்ஸ்ட்ரீமான அக்கிரமத்தையும் பாவத்தையும் எந்த ஒரு காரியத்தையும் சரிக்கு சரியாய், ஆமே நமக்கு ஒரு வயது வந்துடுச்சு, இதுக்கு மேல யாருக்கு என்ன மரியாதை, ஆமே இனி எனக்கு எல்லாமே சுதந்திரம் உண்டு, நான் திருமணம் ஆயிடுச்சு, எனக்குன்னு ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, நானும் ஒரு மனுஷி ஆயிட்டேன், ஆமே இதை கேட்கக்கூடாது, இதை பார்க்கக்கூடாது, அந்த கண்டிஷன்லாம் எனக்கு கிடையாது. ஆமே க்ளோரி. நான் பூரணம் ஆயிட்டேன், நான் திருமணம் ஆயிட்டேன், அதனால நானும் இந்த உலகத்துல என்ன சராசரி மற்றவர்களை போல எல்லா அக்கிரமத்தையும் நானும் செய்வேன். எனக்கு துணிகரத்துல எவ்வளோ ஒரு பெருமையான மேட்டுமையான ஆமென் சகோதரிகளை பார்க்கிறோம். அல்லேலூயா. எல்லாமே எடுத்த உடனே வந்து பரிசுத்தத்தோடும் தேவனுடைய கட்டளை அறிந்தோ சத்தியத்தை அறிந்தோ வர்றதில்லை. என்னன்னா ஆமென் வர்றதில்லை. இன்னைக்கு பூரணமாக்கு ஆனவங்க ஆமென் க்ளோரி. சொல்லும் பொழுது அது கேட்கறதுக்கும் இருதயம் இல்லை. சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற ஆமே வார்த்தை வேதத்தையும் ஆமே வேதத்தின் உள்ளபடி ஆமே பார்ப்பதற்கும் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் இருதயம் கிடையாது. அப்போ மார்ல போட்டு அடிச்சுக்க வேண்டியது. ஐயோ ஐயோ ஐயோ, நான் எப்படி பெற்றேன், எனக்கு வந்து வந்து பிறந்திருக்குது பாரு, ஐயோ என் என் பிள்ளையே இல்லை, உன்னை நான் தலைமுழுகிறேன், ஐயோ நான் நல்லவதானே, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பிள்ளைங்க பெற்றெடுத்தாங்க, காரணமே தெரியாம இன்னைக்கு ஆமே நாம் அப்படிதான் புலம்பிட்டு இருக்கிறோம். காரணம் என்ன? ஆமீன் ஒரு தாயானவள் பிள்ளைகள் வந்து வழி மாறி ஒரு காலகட்டம் வரைக்கும் நல்லா தான் இருக்குது பிள்ளைங்க. ஏன் அந்த பிள்ளைங்க பாவம் செய்கிறாங்க? ஏன் அந்த பிள்ளைங்க துர்குணத்துல இருக்கிறாங்க? ஏன் அந்த பிள்ளைங்களுக்குள்ள நான் நினைச்சு நான் இப்ப நான் நினைச்சு இந்த இப்படிப்பட்ட பிள்ளை எனக்கு வேணும்னு சொல்லி ஆமே நான் நினைச்சு பெற்றெடுக்கிறேன். ஆனா அது பெற்ற பிறகு அந்த பிள்ளைகள் வந்து அது மிருகத்தினுடைய சுபாவத்தோடு கூட இருப்பதற்கு காரணம் என்ன? இன்னைக்கு வெளியில யாரும் சொல்லல, நான் சொல்லி கொண்டிருக்கும் போதே ஆமா ஆமா அப்படின்னு ஏன் நம்ம பிள்ளை, ஆஹ் என்னுடைய கணவர், அவன் ஏன் ஏன் என்னுடைய சொந்தம் அப்படிங்கிற அந்த ரத்த பாசம், ஆனா மற்றவங்களுக்கு முன்பாக நாம் காட்டி கொடுத்த நமக்கு அவமானம் ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக மறைச்சு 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 அந்த அவன் அந்த சுபாவத்துல அந்த பிள்ளைகளுடைய சுபாவத்துல ஆமென் க்ளோரி அடிபட்டு அதை விடுவிக்க முடியாதபடி பார்த்து பார்த்து கண்ணீர் வடித்து அவ்வளவுதான் அடங்க மாட்டான், அவனை திருந்த வாழ்க்கை வாய்ப்பே இல்லை, எவ்வளவு சொல்லியும் கேட்கல, எவ்வளவு அடிதான் அடிக்கிறது, ஆஹ் சி எக்கேன்னா கேட்டுப்போ, அமே ஏதோ என் கடமை, நான் உனக்கு பெத்தெடுத்துறேன், இருக்கிற வரைக்கும் உனக்கு நான் சாப்பாடு போட்டு ஆமே க்ளோரி திருந்துனா திருந்து, நீயா திருந்தினால் ஒழிய உனக்கு வழி கிடையாது. எத்தனை பிள்ளைங்க தேவ பிள்ளையா இருந்து அமே அடங்காத பிள்ளையா ரவுடியா மாறி இருக்கிற பிள்ளைங்களை நிறைய பார்க்கலாம். சில பிள்ளைங்க ரவுடியா குழந்தையிலிருந்து அம்மீன் அவ்வளோ திருடும், அவ்வளோ போய் பேசும், அவ்வளோ அடங்காத பிள்ளையா இருக்கும். ஆனா அது நாளாக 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 மெச்சூர்ட் ஆகும்போது அது நல்ல பிள்ளை, இந்த பிள்ளையா இப்படி இருக்குது, ஐயோ இந்த பிள்ளையா இவ்வளோ நல்ல பிள்ளையா ஆயிட்டான் அப்படின்னு சொல்ற பிள்ளைகளையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஹல்லேலூயா. அதனால எந்த பிள்ளையும் சரி, எப்படிப்பட்ட பிள்ளையும் சரி, எப்படி மாறி இருந்தாலும் சரி, ஆமென் க்ளோரி, எப்படி துன்மார்க்கத்துல போய் விழுந்தாலும் சரி, யார் சதி பண்ணி அந்த பிள்ளை இப்படி மாத்திருந்தாலும் சரி, அவன் பின்னால என்னதான் மறைஞ்சிருந்து சத்துரு அந்த பிள்ளைகளை கெடுத்திருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, இன்றைக்கு நீங்களும் நானும் உணர வேண்டியது என்ன? சத்தியத்தை அறிந்து ஆமென் க்ளோரி ஆமென் நாம் என்ன செய்யணும்? அந்த பிள்ளைங்களை சீ, எப்படியோ போ, எக்கேன்னா கேட்டு போ, ஆமென் உன்னை திருத்த என்னால முடியாது, வேஸ்டா நான் எதுக்கு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நீ எக்கேடா கேட்டு போ, உனக்கு எனக்கு எந்த உறவும் கிடையாது, உன்னை தண்ணி நான் தலை ஊத்தி தண்ணி ஊத்தி நான் தலை முழுகிட்டேன், எப்படின்னா போ, எப்படின்னா சுத்து, எங்கன்னா போ அப்படின்னு அவங்களே என்ன செய்யறாங்கன்னா தண்ணி தெளிச்சு து-, து-, துரத்தி விட்டுறாங்க.
ஆமென். இந்த ஒரு அடக்கவே முடியல, நான் என்ன நான் என்னதான் செய்யறது, நான் எவ்வளவுதான் சொல்றது, சொல் பேச்சு கேட்கவே மாட்டாங்கிறான், அடங்கவே மாட்டாங்கிறான், கீழ்ப்படிய மாட்டாங்கிறான், அம்மா அப்பாவை எதிர்த்து எதிர்த்து பேசுறான், கை நீட்டுறான், சட்டையை பிடிக்கிறான், எட்டிக்கிறான், மிதிக்கிறான், கெட்ட வார்த்தை பேசுறான். எங்க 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 எங்களுடைய அவமானம், எங்களுக்கு அவமானம் வரக்கூடாதுங்கிறதுக்காக அமைதியா நாங்க பொறுத்து பொறுத்து நாங்க போயிடுறோம் அப்படின்னு வயதான பெற்றவங்களும் சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க, ஆறாவது ஏழாவது படிக்கிற பிள்ளைங்க, அஞ்சாவது ஆமே குளோரி, சின்ன வயசுல படிக்கிற பிள்ளைங்க எட்டி உதைக்குது தாய் தகப்பனை, எதிர்த்து கேள்வி கேட்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. அது அறியாமையில பேசுகிறதான காரியங்கள், அதுக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனா இந்த துர்க்குணங்கள் எல்லாம் ஒன்று பிறந்த பிறகு மாற்றப்படுகிறது, இல்லைன்னா அது பிறவிலேயே ரத்தத்திலேயே அது உருவாகி வெளியே வரும்போது அதனுடைய நாளாக நாளானது நாளானது அது எதுன்னு விளங்க பண்ணும். அது புண்ணா வெள்ளியா வைக்கோலா மரமா கல்லா சாக்கடையா எல்லாம் வெளியே வந்துடும். அல்லேலூயா. அப்படியே அள்ளி அணைச்சி என் செல்லமே அப்படின்னு சொல்லி தாலாட்டி பா பாலூட்டி எல்லாம் வளர்த்தாலும் அம்மே ஜெபித்து பெற்றாலும் அது வெளியே வரும்பொழுது அது வேலையை காட்ட தான் செய்யுது இல்லைங்களா? ஆமே மறைச்சு மறைச்சி அவன் என் பிள்ளை என் பிள்ளை நான் நிறைய பார்த்துருக்குறேன். ஆமே க்ளோரி. அப்படியே இருக்கிற உண்மையை சொல்லும் பொழுது மற்றவங்க பெற்றவங்களாம் ஐயோ என் பிள்ளை யாருக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, என் பிள்ளைன்னா ரொம்ப நல்ல பிள்ளை, என் பிள்ளைன்னா ரொம்ப சமத்து, நான் சொல்றதெல்லாம் கேட்கும் அப்படின்னு அப்படியே மாத்தட்டிப்பாங்க. அப்படி சொல்லிட்டு தாய் தகப்பனோட பிள்ளைங்க அப்படி ரவுடியா மாறி இருக்கிறதே நான் பார்த்துருக்கிறேன். அல்லேலூயா. உண்மையா தேவ சமூகத்துல வந்து என் பிள்ளை இப்படிலாம் இருக்கிற ஆண்டவரே, இப்படிலாம் செய்யறான், இந்த மாதிரி குணங்களெல்லாம் என் ஆத்மா ரொம்ப சோர்ந்து போகுது அப்படின்னு உண்மையை சொல்ற பிள்ளைகளை அழுது அழுது ஜெபித்த தாய் தகப்பனுடைய பிள்ளைங்க இன்னைக்கு ஊழியம் செய்யற பிள்ளைங்களா, ஆமே எவ்வளோ துன்மார்க்கத்துல விழுந்து போன பிள்ளைங்களா இன்னைக்கு ஆண்டோடைய பிள்ளைங்களா இருக்கிறாங்க. படிக்காத பிள்ளைங்க, ஊர் சுத்துற பிள்ளைங்களா, ஆமே நல்ல பிள்ளைங்களா கர்த்தர் உருவாக்கி அவரை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. ஆமே அதுல பெருமை பாராட்டவே கூடாது. இவங்க பிள்ளைகிட்ட இருக்கிற ஒரு குவாலிட்டி அவங்க கிட்ட இருக்காது, அவங்க அந்த பிள்ளைகிட்ட இருக்கிற குவாலிட்டி இந்த பிள்ளைகிட்ட இருக்காது. அல்லேலூயா. அதை பார்த்து பார்த்து என் பிள்ளை இப்படி என் பிள்ளை அப்படின்னு சொல்லி முதல்ல என் பிள்ளைன்னு சொல்றதே ஸ்டாப் பண்ணணும். அல்லேலூயா. ஒவ்வொரு தாய்மார்களும் என் பிள்ளை அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தையை இந்த நாளிலிருந்து நீங்க என்ன செய்யணுமா சொல்லாம, ஆண்டவரே உங்க பிள்ளைய பாருங்க, ஆண்டவரே உங்க பிள்ளைய பாருங்க ஏசப்பா, இது என் பிள்ளை இல்லை ஆண்டவரே, உங்க பிள்ளைய பாருங்களேன் எப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லி ஆமென் க்ளோரி அவர்கிட்ட ஜெபிங்களேன். என் பிள்ளை, எந்து, எனது, எனது, நான், நான், இதுக்கெல்லாம் சொந்தம் கொண்டாடுகிறது கொண்டாடுகிறவர் யாருன்னா ஆமென் நான் நானே, அவர் யெகோவா மாத்திரம்தான், அவர் தான் அதிகாரமுடைய ஆண்டவரே, நீ தந்த பிள்ளை, உங்க மக உங்க மக அப்படி சொல்லணும். அல்லேலூயா, க்ளோரி. எனது எனதுன்னு சொல்ல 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 அதுல ஒரு விடுதலையே பார்க்க முடியாது. அல்லேலூயா. பிள்ளையானாலும் சரி, கணவரானாலும் சரி, நீங்களும் நானாலும் சரி, நாம் அவருடையவர்கள் என்பதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இந்த நாளிலிருந்து உங்க மகன் ஏன் உங்க மகன் அப்படின்னு சொல்லி உங்க பிள்ளைகளுடைய பெயரை, ஆண்டவரே உங்க மகன் ஆமென் ஜோசப்பை பாருங்க, உங்க மகன் ஜோசப் இப்பெல்லாம் அடங்குறதில்ல ஏசப்பா இப்படின்னு ஜெபிச்சு பாருங்களேன். ஆமென், க்ளோரி. அவருடைய பிள்ளைன்னு சொல்லி ஜெபிச்சு பாருங்களேன், அப்ப உங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகும். அல்லேலூயா. அது எப்படிதான் வெளியே வந்தாலும் சரி, உள்ள இருந்து வெளியே வந்து என்னதான் ஆட்டம் காட்டினாலும் சரி, என்னதான் பெத்தவங்களுக்கு வேதனையை கண்ணீரை கொடுத்தாலும் சரி, ஆமென், ஒரு நாள் முடிவு உண்டு. அல்லேலூயா. அது ஒன்னே ஒண்ணு மட்டும் ஒரு விண்ணப்பம் வைங்க, ஆண்டவரே என் பிள்ளை நல்லா இருக்கிறத, அவன் நல்ல மனுஷனா தேவ பிள்ளையா இருக்கிறத என் கண் காணும்படி நீ செய்யுங்க. யோபு சொன்னது போல ஆமென், என் கண் அவரை காணும் அப்படின்னு ஆமென் அப்படி சொன்னது போல விசுவாசத்தோடு கூட ஆண்டவரே உங்க மகனை நீங்க நிச்சயமா ஆண்டவரே நீங்க சுத்திகரிச்சு அவனை சுத்தம் ஒன்னா நீங்க மாற்ற மாற்றினதற்காக ஸ்தோத்திரம், மாற்ற போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இவன் அடங்காதவனா இருக்கிறான் ஸ்தோத்திரம். ஆமென். எங்களையே அடிக்கிறான் ஸ்தோத்திரம், எங்களையே எட்டி உதைக்கிறான் ஸ்தோத்திரம், எங்களை பார்த்து கை நீட்டுகிறான் ஸ்தோத்திரம், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறான் ஸ்தோத்திரம், எதற்கெல்லாம் எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செலுத்துங்க. அப்படியே ஸ்தோத்திரம் செலுங்க. ஆமென், குளோரி. ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும் போது எப்படிலாம் பெற்றெடுக்கிறாங்க, அதுதான் அங்க முக்கியம். அல்லேலூயா. முதலாவது நம்ம பேஸ்ல இருந்து நம்ம வந்துட்டோம்னா பிள்ளைங்க வரும்போது வெளியில வரும்போது அது அவுட்புட் என்ன மாதிரி இருந்தாலும் சரி, நான் எதிர்பார்த்த மாதிரி இருந்தாலும் சரி, எதிர்த்த எதிர்பார்த்த மாதிரி இருந்தாலும் சரி, ஆமென், நாம் தேவனை விசுவாசிக்க வேண்டும். அந்த பிள்ளையை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பிள்ளை இப்படி மாற்றப்பட்டிருக்கிறது, உள்ளேயே உருவாக்கப்பட்டு வெளியே வந்திருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன? நிறைய பேர் தன்னை சகோதரிகள் நம்ம அப்படியே சொல்லுவாங்க, ஆமே இப்படிலாம் நான் இருந்து பெ எப்படிலாம் நான் ஜெபித்து பெத்தேன், நான் இந்த மாதிரி சாமுவேல் மாதிரி வேணும்னு சொல்லி சொல்லி நான் பெத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் சொல்ல வார்த்தையே சரியில்லை. ஏன் ஆமென், ஏன் அப்படி உருவாக்கப்பட்ட விதம் என்ன, ஏன் இப்படி பிறந்திருக்கிறது? அந்த அந்த பிள்ளையை போட்டு அடிச்சு அடிச்சு அடி செய்வியா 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 இப்படி அடிச்சு அடிச்சு துன்புறுத்தினால செய்வேன் செய்வேன்னு உள்ள சொல்லிட்டே இருக்கும். அடி வாங்கிட்டு நீங்க வந்து கையை நீட்டி தடி எடுத்து என்னதான் கொம்பை அடிச்சு நல்லா இங்கிலீஷ்ல நல்லா பேசினாலும் சரி, எந்த இங்கிலீஷும் அங்க வந்து அங்க காதுல ஏறாது. நீங்க அடிக்க அடிக்க செய்வேன் செய்வேன் செய்வேன்னு உள்ள ஆத்மாவுல சொல்லிட்டே தான் இருக்கும். அவன் ஒரு வயசு வரும், அப்ப பலான்னு அடிக்கிற அளவுக்கு அவன் எழுப்பிடுவான். அப்ப எப்படிதான் அடிச்சா அவன் எப்படிதான் அவனை திருத்துறது? அப்ப அவன் அந்த மாதிரி அஹ், கூட பிறந்தவங்களுக்குள்ள சண்டை நடக்குது, கெட்ட வார்த்தை பேச அடங்காம இருக்கிறான். அப்ப எப்படிதான் நாங்க பெத்தவங்க பார்த்துட்டு அமைதியா இருக்கணுமா, அப்படியே விட்டுணுமா அப்படின்னு கேட்டா, ஆமென் க்ளோரி. அடங்காத பிள்ளைய அடிச்சு திருத்திட முடியுமா? நீங்களே சொல்லுங்களேன். அடங்காத ஒரு பிள்ளை, கெட்ட வார்த்தை பேசுற பிள்ளை, ஆமென், அவன் பேச பேசாம இருக்க வைக்க உங்களாலையும் என்னாலையும் முடியுமா? முடியுமா? முடியாது. ஆனால் அன்பினாலதான் அதை மாற்ற முடியும். அவனை போய், ஏய் நீ எப்படின்னு செய்யற, எவ்வளவு ஒரு திமிரு உனக்கு, ஏன் இப்படி பேசுற, பெத்தவங்களை எப்படி எல்லாம் பேசுற, செய்வியா பேசுவியான்னு ஒரு தடவை அடிச்சா வாங்கிப்பான். அடுத்த தடவை நீங்க அதே மாதிரி நீங்க பண்ணும்பொழுது அவன் இருதயம் கடினப்பட்டு நமக்கு விரோதமாய் அவன் ஆத்துமாவை திருப்பி கொண்டிருக்கிறான் பிசாசு என்கிறதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, ஆமென். உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று கர்த்தர் ஆமென் இயேசு கிறிஸ்து சொன்னது போல இது எப்படி அதை சரி பண்ணலாம்னு யோசிச்சு ஆமென் க்ளோரி நிதானமாய் நன்று. அதனால எத்தனை பிள்ளைகள் அங்க செத்து போயிருக்கிறது, எத்தனை பிள்ளை ஓடி போயிருக்கிறது, எத்தனை பிள்ளைங்க அந்த தாய் தகப்பனுக்கு விரோதமாய் மாறி சத்ருவாய் ஆமென் மாறி போயிருக்கிறார்கள். இதுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு தாயும் தன்னை அலசி பார்த்து கொள்ளணும். ஆமென். நம்ம நல்லா தான் பெற்றிருக்கோம், வெளியே வந்து அந்த பிள்ளைய போயிட்டு அந்த குழந்தைக்கு ஆமென் அந்த பிள்ளைக்கு பாவனா என்ன தெரியுமா? அதுக்கு பாவனா என்னன்னு தெரியுமா? ஆமென் க்ளோரி. இன்றைக்கு பாவனா என்னன்னு கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது. ஆமென். பாவம் இதுதான் சொல்லி காமிச்சா கண்ணு பல்ல கட கட கடன்னு கடிச்சு அவங்களுக்கு விரோதமா பேசுற நாவுகள் தான். ஒரு தாயா இருக்கீங்களா? பாவம் என்ன, அது நான் தான் செஞ்சேன், என்னாலதான் உருவாக்கப்பட்டது. ஆமென் க்ளோரி. நான் ஏவாள சொல்றேன், உண்மையை சொல்றது கூட சத்தியத்தை சொல்றது கூட இங்க இடம் இல்லை. ஹல்லேலூயா, ஆமென். அப்படி சொல்லும் பொழுது கோடி காப்பாங்க. ஒண்ணு கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம்ல சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்குவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கும் இருக்குது பாவம் என்னை ருசிக்கிறவங்களுக்கும் ஆமென் க்ளோரி. தடுமாறி போ, வழி வரி வழி மாறி போகாதபடிக்கு ஆண்டவர் வந்து சில கட்டளைகளை பவுல் மூலமா சொல்றார். அதை எடுத்துக்கிட்டு இங்கிட்டு எடுத்து பேசக்கூடாது. அப்ப பிள்ளைங்க ஏன் அப்படி துர்குணத்துல இருக்குது எங்காவது யோசிச்சுமா? சங்கீதம் ஐம்பத்தொன்னு அஞ்சு என்ன சொல்லுது? என் பா என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பந்தரித்தால் நான் துர்குணத்தில் உருவானேன். இது ஏத்துக்கிற இருதயம் இருக்குதா? ஒரு சகோதரிக்கு ஏவாளை கூப்பிட்டு கேட்டா ஆமென், அவ அப்பவே பாவ மன்னிப்பு பெற்றுட்டான். ஆனா இன்னைக்கும் அங்கேயே ஆண்டவர் ஆட்டுக்குட்டியானவர் என்ன பண்ணாரு? ஆமென், ஆட்டுத்தோலை போர்த்தி தானே அனுப்புன, கிருபையை வச்சு தானே அனுப்புனாரு அவங்கள. நீங்க போய் பரிசுத்த ரெண்டு பேரும் கணவன் மனைவியா போயிட்டீங்க, சரி, கிருபையை எல்லாவற்றையும் என்ன பண்ணீங்க, பாவத்தை செஞ்சுட்டீங்க, சரியா, என் தோட்டத்துல உங்களுக்கு இருக்க விருப்பம் இல்லை, அல்லேலூயா, உழைச்சிதான் சம்பாதிப்பேன்னு சொல்லிட்டீங்க. ஆமே, எனக்கு மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தை இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்களே தேடிக்கிட்டீங்க.
ஆமென். என் தோட்டத்துல சதா காலம் என் கூட இருக்க உங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆமென், க்ளோரி. வெளியே போய் உழைச்சி ஏசி போட்டு நான் கூலிங்கா இருந்துக்கிறேன். எதுக்கு இந்த தோட்டத்துல நான் குளிர்ச்சியா நான் வாழணும்? நான் உழைச்சி போய் நாங்க போய் என்ன செய்யறேன்? சிக்கன் பக்கோடா, சாப்பாடு, பிரியாணி எல்லாம் நான் அங்க போய் உழைச்சி சம்பாரிச்சுக்கிறேன். இங்க எதுக்கு சாப்பாடு? இங்க எதுக்கு எனக்கு தண்ணி? நான் போய் அங்க வந்து பிஸ்னஸ் யூனிட்டே போய் ஒரு யூனிட்டே போட்டு நல்லா தண்ணியா ஆத்து தண்ணி குளத்து தண்ணியெல்லாம் குளிச்சுக்கிறேன் குடிச்சுக்கிறேன். எங்க எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்தோம் இல்லைங்களா? அப்ப நம்ம ஏத்துக்கிறோமா? சரி, சகோதரர்களை விட்டுருங்க, ஆதாம விட்டுரு, ஏவாள் ஏவாளை பார்த்து தான் கேட்கிறேன். ஏவாளை கூப்பிட்டு இன்னைக்கு கேட்டா, ஆமா சர்ப்பம் என்னை வந்துச்சுட்டான், ஐயோ அந்த ஏதேன் தோட்டம் எப்படி தெரியுமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அழகா அவ கண்ணீரோடு கூட சொல்லுவா. ஆனா ஏவாள் வந்து தேவனிடத்துல கிருபையை பெற்றுட்டா. ஹல்லேலூயா. கிருபையை பெற்றுக்கிட்டா. ஏன் இப்படி கிருபையை பெற்றுக்கிட்டா? சர்ப்பம் என்னை வஞ்சிச்சது, நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, அவன் தான் என்னை ஏமாத்திட்டான். இன்னைக்கு எத்தனை பெண்கள் வந்து ஏமாத்திருக்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறான். பெண்கள் பெண்கள்னாலே சரீர உறவுக்கு தான், ஒரு ஒரு க கவர்ச்சிக்காக தான் அப்படிதான் பார்க்க. ஒருத்தர் ஒருத்தருடைய கண்ணும் ஐ மீன் ஒரு கவர்ச்சியான ஒரு ஒரு பொருளை தானே பார்க்கறதுக்கு தான் பெண்ணுனாலே. க்ளோரி. அப்படிதான் அவங்கள உருவாக்குறாங்க. அது பிறந்துட்டாலே ஒரு ஆணுக்காக அப்படின்னு உருவாக்கி சரீரத்துக்கு உருவாக்கி தான் அந்த பிள்ளையை வளர்க்குறாங்க. சத்தியத்தின்படி அந்த சத்தியத்தை சொல்லி எங்காவது வளர்க்குறாங்களா? இல்லையே. ஆமென், க்ளோரி. அங்க சர்ப்பம் வஞ்சித்தது, இங்க க்ளோரி மிருகம் வஞ்சித்து இருக்குது. எத்தனை பெண்கள் ஏமாந்து போய், ஐயோ நான் ஏமாந்து போனேனே, வாழ்க்கையே போச்சே. ஒரே ஒரு தடவை தான் ஒரு பெண்ணுக்கு கற்பை இழந்துட்டா. ஆமென், க்ளோரி. அதுக்கப்புறமா வந்து யார் எல்லாம் நல்ல மனசோடு வந்து ஆமென் க்ளோரி ஒரு வாழ்க்கையை கொடுத்தாலும் சரி, இழந்தது இழந்தது தான். ஹல்லேலூயா. தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு தான். அதுதான் சொல்றேன். ஏவாள் அன்னைக்கு அவள் பாவம் செய்து மீறுதல் செய்து அவன் சர்ப்பத்தோடு கூட அவ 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 பாவத்தோடு பாவத்தை அவ செஞ்சாலும் சரி செய்தாலும் இன்னைக்கு இல்லை, இதுக்கு மேல வர எந்த ஊழியத்திலும் சரி, தேவ பிள்ளையும் சரி, அவன் பிறக்க போற எந்த பிள்ளையும் சரி, பாவத்துலதான் பிறக்கும். அந்த மரணத்தை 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 நிச்சயமா வரும். ஹல்லேலூயா. ஆமென், க்ளோரி. அப்ப ஏவாள் பாருங்களேன், அப்ப செஞ்ச பாவம் அன்னைக்கு அவ மன்னிக்கப்பட்டு கிருபை பெற்றாலும் இன்னைக்கு வரைக்கும் நீங்களும் நானும் யார் பாவம் செய்தது ஒரு பெண்ணாலே ஏவாளாலே என்று இன்றைக்கும் அவளால என்ன சொல்லி குத்தி குத்தி அவளை காட்டி காட்டி பேசுகிற ஒரு பேசப்படுகிற ஒரு அடையாளமாய் அழியாத ஒரு சின்னமாய் அவள் இருக்கிறாள் என்பதை மாத்திரம் மே மறுக்கவே முடியாது, அழிக்கவே முடியாது. ஆமே, ஒரு மனிதன் ஒரு வேசித்தனம் விபச்சாரம் ஏதாவது ஒண்ணு தேவனுடைய கட்டளைக்கு மீறி நாம் செஞ்சுட்டா தேவனிடத்தில் தான் நம்ம கிருபையை பெற்றுக்கொள்வோமே தவிர அவன் செய்த பாவம் அழிக்கப்படவில்லை, அவன் செய்த பாவம் மறக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா.
அவன் செய்த பாவம் அங்க அப்படியே தான் அழியாம தான் நிக்குது. பத்து பேர் அதை பேசி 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 தாவீது தேவனுடைய கிருபையை பெற்றாலும் அவர் பத்சேபாளோடு ஒரு காலகட்டத்தில் அவர் செய்த விபச்சார பாவம் பேசிக்கொண்டுதான் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். அதை காண்பித்து நம்மை நாம் என்ன செய்யறோம்? தேவ பயத்துல நாம் நடக்கிறோம். ஆமென். சிம்சோன் தேவனத்தை இரக்கத்தை பெற்று கடைசி ஆமென் குளோரி அவன் பலத்தையும் பராக்கிரமத்தையும் காண்பித்தாலும் கர்த்தர் இறங்கினாலும் சிம்சோன் தெலீலாள் மடியில இருந்ததை ஒருவராலும் இன்றைக்கு பேசாமல் இருக்க முடியாது. ஆமென் குளோரி. யாரா இருந்தாலும் சரி, ஆபிரகாமிலிருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும், ஆமென், கடைசி வரைக்கும், ஆமென், யார் பாவத்தை செய்தாலும் அதை பார்த்து பார்த்து தான் இன்றைக்கு நாம் சுத்திகரிப்பதற்கு, தேவ பயத்தில் நடப்பதற்கு ஒரு அடையாளமாய் கர்த்தர் அதை காண்பித்து வைத்திருக்கிறார். ஆமென். இப்ப தாவீதை பார்த்தீங்களா? இப்ப நான் அவரை பேரை சொல்லி அவர் செஞ்ச தவறை சொல்லி சொல்லி நம்ம பேசி கொண்டிருக்கிறோம், குற்றப்படுத்தி நம்ம என்னவோ பெரிய சுத்தமான்கள் மாதிரி இல்லையா? அப்ப தாவீது பார்த்தா அவர் எவ்வளோ வேதனைப்படுவார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீங்க எனக்கு அன்னு மன்னிச்சிட்டீங்களே, ஆமென், இன்னும் என்ன, இன்னும் எத்தனை காலம்தான் நான் செஞ்ச அந்த பாவத்தை சொல்லி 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 பேசுவாங்கப்பா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. அதுதான் நான் சொல்றேன், பாவத்தை பாவம் செய்துவிட்டு தேவனிடத்துல மன்னிப்பு கேட்டலாம், கிருபை பெற்றலாம். ஆனால் நாம் செய்த பாவம், அல்லேலூயா, அது அழியாமல் இவர்கள் இப்படி செய்தார்களே, இவர்கள் தான் செய்தார்கள், இவர்கள் தான் செய்தார்கள், இவர்கள் தான் இதுக்கு காரணம் என்று சொல்லி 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 அப்படின்னு ஒரு அழியாத ஒரு அடையாளமாய் நாம் மாறி போகிறோம். அப்படிதான் ஏவாள் தான், ஏவாளால தான் ஒன்னு யோவான் இரண்டாவது அதிகாரம் பதினாறு பதினேழு ஆமென் நிறைவேறினது. ஆமென் குளோரி. பாவத்துக்கு அடிமையானால் அவள் பாவம் செய்தால், அல்லேலூயா, மிருகத்தோடு கூட அவள் வேசித்தனம் செய்தால், விக்கிரகாராதனையும் ஆமென் வேசித்தனமும் ஆமென் குளோரி பிறந்தது. சர்ப்பத்தினுடைய வார்த்தைக்கு அவள் கீழ்ப்படிந்து தன் சரீரத்தில் தன்னுடைய கற்பை அவள் இழந்தாள். அல்லேலூயா. இதை ஏற்றுக்கொள்கிற இருதயம் இருக்குதா சகோதரிகளுக்கு? அல்லேலூயா. ஏற்றுக்கொள்ளுங்க சார், ஏற்றுக்கொள்ளுங்க வசனத்தின்படி ஏற்று. அப்படி இல்லைன்னா எதுக்கு தோட்டத்திலிருந்து வெளியே வராங்க? வெளியே ஏன் துரத்தினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சத்தியத்தையே ஏற்றுக்கொள்கிற இருதயம் இல்லை. அப்ப எங்கிருந்து நம்முடைய பிள்ளைகளிடத்துல எந்த ஒரு விடுதலை நாம் பார்க்க முடியும்? சில குதர்க்கமா பேசுற சகோதரிகள் உண்டு. ஆஹ் இதெல்லாம் ஏத்துக்கிட்டா என் பிள்ளை நாளைக்கே வந்து அப்படியே நல்லா படிச்சிருவானா, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுவானா, கெட்ட வார்த்தை பேச மாட்டானா அப்படின்னு ஐ மீன் எதிர்த்து கேட்கிற கே சகோதரிகளும் ஏராளமா அடங்காத பிள்ளைகளும் உண்டு, தாய்களும் உண்டு. சத்தியத்தை நம்ம கேட்டுட்டு என் பிள்ளை நல்லாகணுங்கிற எண்ணம், டெடிகேஷன் இருக்கணும். ஐயோ நான் செய்த பாவம் தானே இப்படி துர்க்குணத்துல உருவாகி இருக்கிறது. ஹல்லேலூயா, ஆமென். அப்ப பாருங்க, நம்ம ஏன் ஒரு சாதாரணமா சொல்லிட்டு போயிருங்க, அவன் போய் பேசுறான், அவன் திருடுறான், ஐ மீன் க்ளோரி, தப்பு பண்றான். கட்டளையே ஒரு தாய்க்கு தெரியாது, கட்டளை எந்த இடத்துல இருக்குது வேதத்துல கூட தெரியாது, தேவன் நமக்கு கொடுத்த கட்டளைகள் என்னன்னு கூட தெரியாது. ஆமென். அதெல்லாம் கடந்து வந்து இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அதோ ஏதோ திருமணம் ஆகி முடிஞ்சு போயிருக்கும்.
சரிங்களா? திருமணத்துக்கு பிறகு இயேசுவே மெய்யான தேவன் அறிந்து அதுக்கு அப்புறமா வரும்பொழுது அந்த பிள்ளைகள் எந்த எந்த விதத்துல உருவாகி இருக்கும்? ஹல்லேலூயா. தாய் தகப்பன் முற்பிதாக்கள் எல்லாம் அப்படியே பரம்பரையா கிறிஸ்தவர்களா இருந்து அப்படியே அந்த ஜெனரேஷன்லயே வந்து தேவனுடைய சமூகத்துல தேவ சன்னிதானத்துல திருமணமாகி அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளும் அப்படியே வெளியே வந்து வருது. ஏன் காரணம் என்ன? சில பிள்ளைங்க கர்த்தருடைய, சில தாய் தகப்பன்மார் கர்த்தருக்கு ஏற்ற வழியில நடந்து அப்படியே பிள்ளைகளை வளர்த்து வரோம். ஊழியக்கார பிள்ளைகளா நிக்குது, தேவனுடைய பிள்ளைகளா இருக்குது, நல்ல அந்தஸ்துல ஆமென் இந்த இந்த பூமியில நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. ஒண்ணுமே புரிந்து கொள்ள முடியல. ஏன் காரணம் என்ன? ஏதோ ஒன்று இருக்குது, வெளியரங்கமா இருக்கிறது, மறையரங்க மறை மறைவா இருக்கிறது. அதை அறிந்து இன்னைக்கு நாம் ஒப்பு கொடுப்போமா? இதை கேட்டுக்கொண்டு அருமையான சகோதரி, ஆமென் க்ளோரி. பிள்ளைகளுக்காக ஏன் இந்த பிள்ளைங்க ஒரு பாரத்தோடு கூட நான் ஊழியம் செய்வேன், நான் ஊழியம் செய்வேன், ஊழியம் செய்யறதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கு ஊழியம் நம்ம வீட்டுக்குள்ள நம்ம பிள்ளைங்க இந்த நாளிலிருந்து அவன் என்ன பண்ணணுமா? ஒழுக்கமான பிள்ளைகளா இருக்கணும். கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசக்கூடாது, அடிக்கக்கூடாது. ஹல்லேலூயா. கொலவெறி பிடிச்சி அவன் ஸ்கூல்ல பிள்ளைங்க அப்படியே கட்டுப்பிடிச்சு வெறி பிடிச்சு அதே வேகத்தோட ஒரு வீட்டுக்குள்ள வந்து தாய் தகப்பன்மாரை முட்டி மோதி அவன் உறவு அருந்து போய் அவன் சாபத்தை பெற்றுக் கொள்கிறான். காரணம் என்ன? தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு கொடுத்த கட்டளை மீறினதன் நிமித்தம் தானே. அல்லேலூயா. இப்படிப்பட்ட துர்க்குணங்கள் துர்க்கிரியைகள் எல்லாம் இன்னும் அழியாமல் இருக்கிறது. அல்லேலூயா. அது இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல தேவனாகிய கர்த்தர் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்துல சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று சொன்னார். அப்ப அந்த விருட்சத்தின் கனியை, ஆமென், அந்த விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், நீ சாப்பிடாதேன்னு ஆண்டவர் சொல்றாரு. சரி, ஏவாள் என்ன செஞ்சுட்டா? அவ என்ன சொல்றா? அந்த விருட்சத்தின் கனியை குறித்து அவன் சர்ப்பத்தோடு கூட ஏவாளோடு கூட அவன் பேசும்பொழுது அவன் என்ன சொல்றான்? அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியும் தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமா இருக்கிறது கண்டு அதன் கனியை பசி பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தான். ஒரு மரத்தினுடைய கனியை பறித்து புசித்ததுனால அவன் தன்னுடைய கற்பை இழந்து போக முடியாது. ஹல்லேலூயா. அவளுடைய கற்பை, தன் பரிசுத்தத்தை, தன்னுடைய மகிமையை, தேவன் தந்த மகிமையை இழந்து போக ஒரு பழத்தை பழு பறிச்சு சாப்பிட்றதுனால ஆமென் ஒரு ஆஹ் தன் சரீரத்துல ஒரு ஒரு கற்பை இழந்து போகிற சூழ்நிலை ஒரு பெண்ணுக்கு வராது. அப்படியா அப்படியானால் காயின் ஆமென் ஒரு ஆப்பிளை பறிச்சு, அது பார்வைக்கு ஆப்பிள் போல இருந்துச்சு, அழகா இருந்துச்சு, அந்த பழத்தை பறிச்சு சாப்பிட்டாங்களாம்.
பாவம் பிரவேசித்ததா அப்படின்னு சொல்லி மழுப்பலா பேசி திருச்சி பேசி சத்தியத்தை உண்மையா சொல்லிட்டு போங்க. சத்தியத்தை உண்மையா காமிச்சிட்டு போகணும். ஆமென். அப்படின்னா மரத்தை ப-, கனியை பறிச்சு சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு அப்படியே பிள்ளை எப்படி உண்டாகும்? அப்போ ஒன்னு யோவான் மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போலிருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் கொலை செய்தான்? தன் கிரியைகள். எப்படி? தன் கிரியைகள் பொல்லா பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதியுள்ளவைகளுமாய் இருந்தது நிமித்தம் தானே. இப்படி கிரியைகள் யாரால உண்டானவன் அவன்? பொல்லாங்கனால். ஆமென். அவன் மனுஷ கொலை பாதகன். அவன் பரிசுத்த சந்ததியை உருவாகாதபடி கெடுத்து தன்னுடைய வித்தை, ஆமென், ஏவாளுடைய கற்பை அழித்து, ஆமென் குளோரி, அவனுடைய வித்தை ஆமென் வச்சுட்டான். அப்ப எது ஃபர்ஸ்ட் வந்தது? மாம்ச சந்ததி. அதை பிறந்தவன் தான் மிருகத்தோடு கூட ஆமென் புணர்ந்து பெற்றெடுத்த ஆமென் குளோரி தன்னுடைய பரிசுத்தத்தை இழந்து கற்பை இழந்து போய் ஏதேன் தோட்டத்தையே விட்டு வெளியேறி ஆமென் சர்ப்பத்தினுடைய மகன் தான் ஆமென் சர்ப்பமும் ஏவாளும் ஆமென் சேர்ந்து பெற்றெடுத்த பிள்ளைகள் தான். ஏவாளுக்கு பிறந்த பிள்ளை யாரு? காயின். இது ஆதாமுக்கா பிறந்தது? கர்த்தர் காட்டி கொடுக்கிறார்ல, அப்ப ஏற்றுக்கொள்ளணும். நான் வந்து என்ன செஞ்சேன்? தோட்டத்துல வேசித்தனமும் விபச்சாரத்தையும் நான் செய்தேன் என்பதை ஆமென் ஒரு பெண்ணா ஏவாளுக்கு ஏவாள் ஒத்துக்கொண்டாள். இன்றைக்கு சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிற இருதயம் உண்டாக வேண்டும். ஹல்லேலூயா. இங்கே ஆதாம், இங்கே இங்கே காயின் பொல்லாங்கனால் உண்டானவன். இந்த பொல்லாங்கன் யாரு? மிருகம், சர்ப்பம் என்கிற மிருகம், மிருகம் என்கிற சர்ப்பம். ஹல்லேலூயா. அவனோடு கூட சேர்ந்து அவனு அவனுக்கு பெற்றெடுத்த பிள்ளை தான் ஏவாள், பெற்றெடுத்த பிள்ளை தான் காயின். இப்ப தேவனிடத்துல கிருபை பெற்று தேவனால் உண்டானவன் யாரு? ஆபேல். தேவனால் உண்டானவன் என்று சொல்லி ஆமென் தேவனாகிய கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார், ஆபேல் தேவனால் உண்டானவன் அப்படின்னு சொல்லி. அப்ப தேவனுடைய பிள்ளை யாரு? ஆபேல். காயின் வந்து சர்ப்பத்தினுடைய மகன். அப்ப இங்க ரெண்டு பிள்ளைகளை அவ பெற்றெடுக்கிறான். யாரு? ஏவாள். அப்ப ரெண்டு பிள்ளைகளை பெற்றெடுக்கும் பொழுது இப்ப ஃபர்ஸ்ட் வந்து உணர்ந்திருக்கணும், இந்த ரெண்டு பிள்ளைகளை ஒரு தாய் அவளுக்கு தான் தெரியும் நான் என்ன தவறு செஞ்சேன் தேவனுக்கு முன்பாக. அப்ப மனைவி என்கிற ஸ்தானத்தை